கொன்றைவேந்தன் பகர வருக்கம். ஐம்பத்தொன்பது. பண்ணிய பயிரில் புண்ணியம் தெரியும். கருத்து: ஒருவன் பயிர் விளைவிலிருந்து அவனுடைய புண்ணியத்தை அறியப்படும். அறுபது. பாலோடு ஆயினும் காலம் அறிந்து உண். கருத்து: பால் அன்னமாயினும் உண்ணும் காலமறிந்து உண்ண வேண்டும். அறுபத்தொன்று. பிறன் மனை புகாமை அறம் எனத் தகும். கருத்து: பிறன் மனைவி மீது ஆசை கொள்ளாமல் இருப்பதே உயர்ந்த தர்மமாகும். அறுபத்திரண்டு. வீரம் பேணிப் பாரம் தாங்கும். கருத்து: தாய்ப்பாலை நன்றாகக் குடித்து வளர்ந்தவன் தேக வன்மை உடையவனாவான். அறுபத்துமூன்று. புலையும் கொலையும் களவும் தவிர். கருத்து: நீ மாமிசம் உண்ணுதலையும் கொலை செய்தலையும் திருடுதலையும் செய்யாதே. அறுபத்துநான்கு. பூரியோர்க்கு இல்லை சீரிய ஒழுக்கம். கருத்து: கீழ் மக்களிடத்திற் சிறந்த ஆசாரமானது கிடையாது. அறுபத்தைந்து. பெற்றோர்க்கு இல்லை சுற்றமும் சினமும். கருத்து: மெய்ஞ்ஞானம் பெற்றவர்களுக்குச் சுற்றமும் கோபம் இல்லை. அறுபத்தாறு. பேதைமை என்பது மாந்தர்க்கு அணிகலம். கருத்து: அறிந்திருந்தும் அறியாதவர் போல் நடிக்கும் குணம் பெண்களுக்கு ஆபரணமாகும். அறுபத்தேழு. பையச் சென்றால் வையம் தாங்கும். கருத்து: ஒருவன் தகுதியான வழியில் அமைதியாக நடந்தால் உலகத்தார் அவனை மேலாகக் கொள்வர். அறுபத்தெட்டு. பொல்லாங்கு என்பவை எல்லாம் தவிர். கருத்து: தீங்குகள் என்று சொல்லப்பட்டவை யாவற்றையும் நீ செய்யாதே. அறுபத்தொன்பது. போனகம் என்பது தான் உழந்து உண்ணல். கருத்து: உணவென்று சிறப்பாகச் சொல்லப்படுவது ஒருவன் வருந்திச் சம்பாதித்ததை உண்பதாகும்.